வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். கருங்கடல் தானிய ஒப்பந்தம் ரஷ்யா வெளியிட்ட அறிவிப்பு. தற்போது செயலிழந்த கருங்கடல் தானிய ஒப்பந்தத்தை மீண்டும் தொடங்குவது தொடர்பான எந்த சூழ்நிலையையும் ரஷ்யா நிராகரிக்கவில்லை என்று கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். துருக்கிய ஜனாதிபதி தைப் எர்டோகன் உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியுடன் ஒரு சந்திப்பிற்கு பிறகு தானிய ஒப்பந்தம் உட்பட கருங்கடலில் வழி செலுத்துதல் பாதுகாப்பு குறித்து விவாதித்ததாக கூறியுள்ளார். கீவில் குழந்தைகள் மருத்துவமனையில் ஏவுகணை தாக்குதல், சர்வதேச குற்றவியல் விசாரணை கோரும் உக்ரைன். உக்ரைன் தலைநகரில் குழந்தைகள் மருத்துவமனையில் ஏவுகணை தாக்குதல் தொடர்பாக ரஷ்யா மீது வழக்கு தொடர சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு உக்ரைனின் உயர்மட்ட வழக்கறிஞர் அழைப்பு விடுத்துள்ளார். யுத்தத்தின் தொடக்கத்திலிருந்து உக்ரைனில் ரஷ்யா மேற்கொண்ட மிக மோசமான வான்வழி தாக்குதல்களில் இதுவும் ஒன்றாகும். மேலும் நாடு முழுவதும் தாக்குதலில் 44 பேரை கொன்றன என்று உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஐரோப்பாவில் ரஷ்யா முன்னெடுக்கவுள்ள பாரிய சதி, பலரை படுகொலை செய்யும் திட்டம் அம்பலம். ஜெர்மன் ஆயுத உற்பத்தியாளர் ரைன் மெட்டாலின் தலைமை நிர்வாகியை படுகொலை செய்ய ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க உளவுத்துறை கண்டுபிடித்துள்ளது. இது உக்ரைனுக்கான பீரங்கி குண்டுகள் மற்றும் ராணுவ வாகனங்களை உற்பத்தி செய்யும் புதிய வழிமுறையை ஏற்படுத்துகிறது. உக்ரைனின் போர் முயற்சியை ஆதரித்த ஐரோப்பா முழுவதும் உள்ள பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை படுகொலை செய்வதற்கான ரஷ்ய அரசாங்கத்தின் திட்டங்களில் இதுவும் ஒன்றாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னர் எப்போதும் இல்லாத அளவு நுழைவுச் சீட்டைகள் விற்பனையான பாரிஸ் ஒலிம்பிக். பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாகுவதற்கு இன்னும் 2 வாரங்களே உள்ளன. இந்த நிலையில் முன்னர் எப்போதும் இல்லாத அளவு நுழைவுச் சீட்டுகள் இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் விற்பனையானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் மற்றும் பராலிம்பிக் இரண்டையும் சேர்த்து கிட்டத்தட்ட 10 மில்லியன் நுழைவுச் சீட்டைகள் விற்பனையாகியுள்ளன. ஜெர்மனியில் 6 நாட்கள் வேலை திட்டம். ஜெர்மனியில் 4 நாட்கள் வேலை என்ற விடயம் தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்ட நிலையில் அதில் மாற்றம் மேற்கொள்வதற்கான யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தற்பொழுது 6 நாட்கள் வேலை தொடர்பில் அழுத்தம் பிரயோகிக்கப்படுவதாக அவதானிக்கப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. ஜெர்மனியில் கிழமைக்கு 4 நாட்கள் வேலை செய்கின்ற என்ற புதிய திட்டத்தை சில நிறுவனங்கள் அமுல்படுத்துவதற்கு சில பரீட்சார்த்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. புலம்பெயர் மக்கள் 4 கடலில் மூழ்கி பலி. பிரான்சின் வடக்கு கடற்பகுதியில் புலம்பெயர் மக்கள் 4 கடலில் மூழ்கி பலியானதாக பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர்கள் பிரித்தானியாவை நோக்கிய பயணத்தின் நடுவே கடலில் சிக்கியதாக கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அதிகாலையில் 53 பேர் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் இவர்களுடன் பயணப்பட்ட 4 மூழ்கி பலியானதாகவும் கூறப்படுகிறது.
இங்கிலாந்து சிறைகளில் கூட்ட நெரிசலை குறைக்க கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை. இங்கிலாந்தில் சிறைச்சாலையில் கூட்ட நெரிசலை குறைக்க ஆயிரக்கணக்கான கைதிகள் செப்டம்பர் தொடக்கத்தில் விடுவிக்கப்படுவார்கள் என்று அந்நாட்டு புதிய நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு செய்ய தவறினால் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்துவிடும் என சபானா மக்மூத் தெரிவித்தார். இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் மேற்கு ஐரோப்பாவில் அதிக தனிநபர் சிறை மக்கள் தொகையை கொண்டுள்ளது. வெளிநாட்டில் அதிகமாக வாழும் சுவிஸ் மக்கள். வெளிநாட்டில் சுவிஸ் மக்கள் தொகை அதிகரித்து வருகிறது. 2023ஆம் ஆண்டின் இறுதியில் 8,13,400 சுவிஸ் நாட்டின் எல்லைகளுக்கு அப்பால் வாழ்கின்றனர். இது முந்தைய ஆண்டை விட 1.7% அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.